சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் கடம்பூர் ஊராட்சி மருதாந்தைங்கிற கிராமத்தில் வெட்டவெளியில் ஆவுடை மற்றும் லிங்கபானம் கண்மாய்க்கரையில் இருக்கிறதா வாட்ஸ்அப்பில் ஒரு தகவல் 2.5 வருஷத்துக்கு முன்னாடி கிடைக்கப்பட்டது. பலவாறு முயற்சி செஞ்சு அந்த இடத்துக்கு நேரில் போய் பார்த்தா செங்கல் கட்டுமானத்தோடு இருந்த கோவில் சிதைஞ்சு இந்த திருமேனிகள் மட்டும் கண்மாய்க்குள்ளேருந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய அம்மன் சிலையும் எடுத்துகிட்டு வந்து புதிதாக நந்தி வரவழைக்கப்பட்டு பீடங்கள் அமைச்சு திருமேனிகளை பிரதிஷ்டை செஞ்சோம். ஊர் பொதுமக்களோட இணைஞ்சு 2 சாமிக்கு மேற்கூரை அமைச்சு திருமுறைகளை கயிறு சாற்றி கற்பகவல்லியுடனாகிய கபாலீஸ்வரருங்கிற திருநாமிட்டு கலச பூஜை செஞ்சு ஊர் மக்கள் கையில் வழிபாட்டுக்கு ஒப்படைச்சிட்டோம்.
ஹர சங்கரனே அருணாச்சல சிவனே அனல் பொங்கும் முகம் கொண்ட அண்ணாமலையானே.
பிரிஞ்ச சொந்தங்கள்லாம் ஒன்று சேர்ந்து கும்மி அடித்து கொண்டாடுறதை பார்க்கப்ப சுவாமியோட திருவருள் நினச்சி மெய்யுருகி போனோம்.
தமின்றி இன்று வரை பூமி மேலே நிம்மதியில் வாழ்ந்ததாக இல்லை யாருமே. துன்பமோ இன்பமோ கற்றுத்தரும்
குழந்தை மாதிரிங்க சிவம். அதுக்கு அலங்காரம் பண்ணி பார்ப்பது தாய்க்கு தான் மகிழ்ச்சி.
இதே போல் வெட்ட வெளியில் சிவலிங்கங்கள் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற அரண்பணியினுடைய நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த இடத்துக்கு கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலமாக நாங்களே நேரில் வந்து திருப்பணி செஞ்சு ஊர் மக்கள் கையில் வழிபாட்டுக்கு உட்பட தகவலை தெரிவிச்சுக்கிறோம். இந்த திருப்பணிகளை அரண்பணியின் மாதம் 100 ரூபாய் திட்டத்தின் கீழே செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம். நீங்கள் அந்த திருப்பணியில் நினைச்சுக்கணும்னா அரண் ப்ளே ஸ்டோரில் அரண்பணி.